பகவானுடைய வக்ர பயிற்சி பலன்களை பத்தி நம்ம பார்க்கலாம் விருச்சக ராசியை பொறுத்த வரைக்கும் பாத்துட்டீங்கன்னா ராசிக்கு அஞ்சாம் இடத்துல சனி நீக்கிறார் ஐந்தாம் இடத்தில் சனி இருக்கும் பொழுது பாத்தீங்கன்னா குழந்தைகள்னால ஒரு பிரச்சனைகள் அல்லது பாத்தீங்கன்னா கொஞ்சம் தூர தேச பயணங்கள் சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு குடும்பத்துக்குள்ள சின்ன சின்ன மனக்கசப்புகள் இதெல்லாம் ஒரு நெகட்டிவா சொன்னாலும் கூட அடுத்தடுத்த முயற்சிகளுக்கு உண்டான வாய்ப்பை நிச்சயமா ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கறதுதான் இந்த சனி வந்து ஏன்னா கடந்த காலத்துல அத்தாசும சனியா இருந்து பண்ணிட்டு இருந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து நிறுத்தி இப்போ அடுத்த கட்டத்துக்கு உண்டான ஸ்டேஜ் கொண்டு போவார் அப்படிங்கிறது முற்றிலும் உண்மை இப்போ உங்க ஜாதகத்துல சனி வக்ரமா இருக்காரா அல்லது சனி வக்ரமாக இல்லையா அப்படிங்கறது நீங்க உங்க ஜாதகத்தை எடுத்து பாத்துக்கோங்க வி வா ஆர் அப்படின்னு எல்லாம் போட்டிருந்தாருன்னா சனி வந்து வக்ரமாக இருக்கிறார் முதல்ல சனி வக்ரமாக இருந்தால் என்ன நட என்ன நடக்கும் சனி வக்ரமாக என்ன நடக்கும் முழுமையா பார்க்கலாம் சனி யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா மூணு மற்றும் நான்காம் அதிபதியாகி ஐந்தாம் வீட்டுல நிற்கிறார் அப்ப என்ன செய்வார் அப்படின்னு பாத்தீங்கன்னா கொஞ்சம் முயற்சிகளை இன்னும் கொஞ்சம் அதிகப்படுத்துவார் இத்தனை நாள் நீங்க செஞ்ச முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு பெரிய அளவுக்கு சக்சஸ் கொடுத்துருக்காரு ஆனா இனி வரக்கூடிய முயற்சிகள் எல்லாமே உங்களுக்கு காரிய ஜெய்த்தியும் வெற்றியும் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுக்கும் கூட உடன் பிறந்தவர்கள் மூலமாக உங்களுக்கு உதவிகள் கிடைப்பதற்குண்டான வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுப்பார் குடும்ப ஒற்றுமை குலதெய்வத்தினுடைய வழிபாடுகள் சிறப்பா செய்யறது குடும்பத்தோட சுற்றுலா சென்று வரக்கூடிய ஒரு அமைப்பு தீர்த்த யாத்திரைகள் போயிட்டு வரக்கூடிய ஒரு அமைப்பு வீடு மனை சொத்துக்கள் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு சாதகமாக வர்றது தாய் மூலமாக உங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்கள் கை வந்து சேருவது ஒரு இடமாற்றமோ ஒரு வீடு மாற்றமோ ஒரு தொழில் மாற்றமோ செய்யக்கூடிய ஒரு அமைப்பு இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களோட ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது தாயினுடைய ஆரோக்கியம் சிறப்பா இருக்கிறது இப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் சனி பகவான் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பார் அப்போ அவருடைய பார்வை அப்படிங்கறது ஒரு பலம் இருக்கும் இல்லையா அந்த பார்வை அப்படின்னு பாத்தீங்கன்னா ராசிக்கு ஏழாம் வீட்டை பார்க்கறதுனால இத்தனை நாள் திருமணமாகாம இருந்தாலும் கூட திருமணம் உங்களுக்கு இப்போ கை கூடி வரக்கூடிய ஒரு அமைப்பும் புதியதாக திருமண வரன்கள் உண்டான வாய்ப்புகளும் நல்ல நல்ல வரன்கள் வந்து உங்களுக்கு உண்டான வாய்ப்புகள் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் பார்ட்னர் போட்டு தொழில் பண்ணிட்டு இருந்தீங்கன்னாலும் கூட அதன் மூலமாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு பண வரவும் லாபங்களும் புதிய முயற்சிகள் செய்து அதில் உண்டான வாய்ப்புகளும் வியாபாரங்கள் செழிப்பாக இருப்பதற்குண்டான வாய்ப்புகளும் இதெல்லாம் நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாத்தீங்கன்னா உங்களுடைய ராசிக்கு பதினொன்றாம் இடத்தை தொடர்பு கொள்வார் அப்ப என்ன ஆகும் அப்படின்னு பாத்தீங்கன்னா லாபங்களே இல்லைங்க ஏற்படுத்தி கொடுப்பார் மூத்த சகோதரர்கள் மூலமாக உதவிகளை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய ஆசைகள் எல்லாத்தையுமே நிறைவேற்றுவதற்குண்டான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுப்பார் அப்படிங்கிற அமைப்பு உண்டு அடுத்தது இரண்டாம் வீட்டையும் தொடர்பு கொள்கிறார் பத்தாம் பார்வையாக அப்படிங்கறதுனால பண வரவு தடை இல்லாம வரும் வெளியே எங்காவது பணம் கொடுத்து வச்சிருந்தீங்கனாலும் அந்த பணம் உங்க கை வந்து சேர்றதுக்கு வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுப்பார் உங்களுடைய பேச்சுக்கு ஒரு மரியாதை அப்படிங்கிறது நிச்சயமாக கிடைக்கும் புகழ் மதிப்பு இதெல்லாம் குறைஞ்சிருந்தாலும் கூட ஓரளவுக்கு புகழும் மதிப்பு மரியாதையும் ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டங்களாக இருக்கும் அதே போல குழந்தைகள் தேவைகளை பூர்த்தி செய்வது உங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்வது குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வது போன்ற விஷயத்துல ஒரு நல்ல பலன்களை நிச்சயமாக ஏற்படுத்தி கொடுப்பார் அடுத்தது பாருங்க உங்களுக்கு இது சனி சனி வக்கரமாக இருக்கக்கூடியவர்களுக்கு இதே சனி வக்ரம் இல்லாம இருக்கக்கூடியவர்களுக்கு பாத்தீங்கன்னா சனி உங்களுக்கு யாரு அதே மூன்று நாலு குழைவிட இருக்கும் இருக்கும்போது கொஞ்சம் முயற்சிகள் தடைப்பட்டு வர்றது அதே போல கொஞ்சம் லேட்டா எல்லாமே நடைபெறுவது கொஞ்சம் வெற்றிகள் அப்படிங்கிறது கொஞ்சம் தாமதமாகி வருவதற்குண்டான வாய்ப்புகள் அதே போல வீடோ மனைகளோ சொத்துகளோ இந்த காலகட்டங்களை மாத்தாம இருக்கிறது நல்லது சனி வகை பயிற்சி முடிச்சதுக்கு அப்புறம் மாத்திக்கொள்வது என்பது நல்லது ஏன்னா இப்ப சிறு ஏமாற்று வேலைகள் நடை நடை நடைபெற்று உங்களை ஏமாத்திடுவாங்க அப்படிங்கிறது அமைப்பு உண்டு அதே போல குழந்தைகள் ரீதியாக குடும்ப ரீதியாக கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டும் ஏன்னா ரெண்டாம் இடத்துல சனி பார்க்கறதுனால தேவையில்லாத பேச்சுக்கள் மூலமாக குடும்பம் சார்ந்த விஷயத்துல ஒரு மனஸ்தாபங்கள் உண்டான வாய்ப்புகளும் உங்களுடைய ஆரோக்கியத்திலும் தாயினுடைய ஆரோக்கியத்திலும் கொஞ்சம் கவனமாக இருந்து செயல்படுத்தி கொள்ள வேண்டும் தேவையில்லாத சொந்த பந்தங்கள் எல்லாமே முதுகுளுக்கு குத்துற மாதிரி தேவையில்லாத பேச்சுக்கள் எல்லாமே உங்க காதல வரும் இந்த காலகட்டங்கள்ல அதெல்லாம் தவிர்த்து கொண்டு போவது என்பது சிறப்பான விஷயம் அதே போல ஏழாம் இடத்த சனி பார்க்கறதுனால மூன்றாம் பார்வையாக பார்க்கிறதுனால உங்களுக்கு என்ன செய்வாருன்னா புதிய வரன்கள் இப்ப நீங்க பார்க்க வேண்டாம் இப்ப ஏதாவது புதுசா வரன் எடுத்து பாக்கலாம் ஆஹ் அப்படின்னு இருந்தா அது வேண்டாம் வரன் பாத்துட்டு அது நார்மலா பாருங்க அதே போல கணவன் மனைவிகளும் கொஞ்சம் கருத்து வேறுபாடுகள் கொஞ்சம் அந்யோன்ய குறைவுகள் பார்ட்னருக்குள்ள சில சில மனக்கசப்புகள் இதெல்லாம் ஏற்படுத்தி கொடுப்பதற்குண்டான வாய்ப்புகள் உண்டு பதினொன்றாம் இடத்தையும் சனி பார்க்கறதுனால லாபங்களை பெருசா எதிர்பார்க்க வேண்டாம் இப்போ என்ன லாபம் போயிட்டு இருக்கு அதே போல பெருசா இன்வெஸ்ட்மெண்ட்டோ பெரிய லாபம் வரும்னு நினைச்சுக்கிட்டு தேவையில்லாம முதலீடுகள் போட்டு அதில் வேஸ்ட் பண்றதோ இதெல்லாம் எதுவுமே செய்ய வேண்டாம் கொஞ்சம் உங்களுடைய ஆசைகள் உங்களுடைய கனவுகள் இதெல்லாம் பாத்தீங்கன்னா கொஞ்சம் இந்த சனி வகைற காலகட்டங்களில் கொஞ்சம் தாமதமாக நடக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம எடுத்துக்கொள்ளலாம் இருப்பினும் உங்களோட ஆர்வத்தை ரொம்ப கவனமாக இருந்து பார்த்து கொள்ள வேண்டும் அப்படிங்கிறத முற்றிலும் உண்மை இப்போ

ஸ்ரீ நரசிம்ம திருவிகளை இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க